அனைத்து பொதுமக்களிடமும் என்னை கொண்டு சென்று வெளிச்சத்திற்கு காட்டுகின்ற நான் வணங்குகின்ற சூரிய பகவான் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையினருக்கு முதற்கண் வணக்கம். ஒரு சின்ன செய்தியை சொல்றதான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இந்த இடத்துல நான் அமைச்சிருக்கேன். Manjal Veeran திரைப்படத்தின் இயக்குனர் செல்லம் தம்பி T T F Vasan இந்த படத்தில் கதாநாயகன் நடிக்கிறான்றது எல்லாருக்கும் தெரியும். படம் பூஜை போட்டாச்சு. தற்சமயம் என்ன செய்தின்னா, இந்த Manjal Veeran திரைப்படத்திலிருந்து தம்பி T T F Vasanஐ முழுமையாக நீக்கப்படுகிறார். அவருக்கு பதிலாக வேறு ஒருவர் கதாநாயகன் நடிக்க உள்ளார். அந்த புதிய கதாநாயகனையும் படத்தின் புதிய லுக்கையும் வருகின்ற அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி பத்திரிகையாளர்களிடம் அறிமுகப்படுத்துகிறேன். இந்த செய்திக்காக தான் உங்கள்கிட்ட நான் சந்திச்சேன்.
சார், அவர் நீக்க காரணம் என்ன சார்?
என்னங்க சார்?
அவர் நீக்கிறது காரணம் என்ன சார்?
சார் சூழ்நிலை ஒத்து வரல சார். இந்த படத்துக்காக தம்பி நம்ம கூட தான் வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். தம்பிக்கு பல வேலைகள் இருக்கிறதுனால அவர் அவரோட வேலைகளையும் பார்த்துட்டு இந்த சினிமாவையும் பார்க்கணும்னால ஒத்து வரல சார்.
பல வேலைகள்லாம் அவர் வந்து கைது செய்யப்பட்டது ஒரு காரணமா இருக்குமா? ஏன்னா வந்து அவர் வாகனம் ஓட்டும் போது வந்து விபத்து ஏற்படுத்தினாரு, அதெல்லாம் ஒரு காரணமா இருந்துச்சு. அது ஒரு காரணமாக வச்சிருக்கீங்களா, இல்லைன்னா வேற ஏதாவது பர்சனல் ஒர்க்?
இல்லை சார், அது காரணமாக வைக்கல சார். கைது செய்யப்பட்டதெல்லாம் சில நாள் தான் சார், பல நாள் இல்லை. அது காரணமாக மைண்டில் வரவே இல்லை சார். பொதுவாக நம்ம படைப்போடே ட்ராவல் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன். தம்பியோட ட்ராவல் வந்து படைப்பில் இல்லை சார். அதனால நான் மன ரீதியாக வந்து நிற்கிறேன் சார்.
சார், ஷூட்டிங் எதுவும் ஸ்டார்ட் பண்ணீங்களா இல்ல பூஜையில முடிச்சிட்டீங்களா சார்?
சார் படம் பூஜை போட்டாச்சு சார். ஹீரோ போர்ஷனை தவிர மற்ற வில்லன் போர்ஷன்கள், ஹீரோட அம்மா போர்ஷன் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு சார். ஹீரோ போர்ஷன் மட்டும் பேலன்ஸ் சார். அது மட்டும் புதிய ஹீரோ செலக்ட் ஆன பிறகு அதை எடுத்து முடிச்சுன்னா படம் இமீடியட்டாக ரிலீஸ் சார்.
ஹீரோ நீங்க சார், நடிச்ச hero sir already.
Sir selection நடக்குது சார். ஏற்கனவே ஒரு படத்தில் நடித்த ஒரு தம்பியும் கவனத்தில் இருக்கார் சார்.
T T F sir, இப்ப T T F வந்து நீங்க வந்து வச்சு கொண்டாடுனீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அவர் தான் வந்து நெக்ஸ்ட் வந்து சூப்பர் ஸ்டார் மாதிரி பேசுனீங்க. ஆனா இப்ப வந்து அவர் தூக்குன காரணம்
சார் உண்மையாக தான் சொல்கிறேன், தம்பி தான் நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டார். அதில் எதுவும் மாட்டு மாற்றிலாம் சொல்லலை. என்னுடைய சூழ்நிலைகளுக்கு ஒத்து வரல சார் தம்பி.
இல்ல சார். நீங்க என்ன சொன்னீங்க? எல்லாத்துக்கும் ஒத்து வருவாரு நீங்க என்ன சொன்னீங்க?
ஆமாம் சார்.
அங்க ஒரு பிரஸ் மீட்ல கூட வந்து பத்திரிகையாளர் உங்களுக்கு சண்டையே வந்தது.
ஆமாம் சார்.
ஆனா அப்ப அவர் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க.
ஆமாம் சார்.
இப்ப வந்து ஒரு டேரக்டர் வந்து நீங்க அவர் அவரை வச்சு தான் கதையை எழுதிருக்கீங்க.
ஆமாம் சார்.
இப்ப வேணாம் தூக்கி போற காரணம் ஏன்னா நீங்க என்ன சொன்னீங்க?
என்னன்னா சார்,
அவர் பல லட்சம் கோடி பல லட்சம் பல லட்சம் கோடி ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம் ஆமாம் சார். என்னன்னா ஊர் உலகம் தெரிய அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து திருமணம் செய்கிற கணவன் மனைவியே சில சூழ்நிலையெல்லாம் டைவர்ஸ் வாங்கி பிரிகிறாங்க இல்லையா, அதுபோல சில சூழ்நிலைகள் சார். அதனால நீக்கப்படுறேன் சார்.
அடிக்கடி அவர் அரெஸ்ட் ஆயிட்டு ஒரு நாள் தான் தூக்கிட்டீங்களா?
அதுக்கு எதுக்கும் காரணம் இல்லை சார். அது என்னைக்கா ஒரு நாள் தானே சார் அரெஸ்ட் ஆகுறாரு. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் முந்நூறு நாள் அவர் அரெஸ்ட் ஆயிருந்தா பரவாயில்ல, நீங்கள் சொல்றது நியாயம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அஞ்சு நாள் தான் அரெஸ்ட் ஆகுறாரு. முந்நூற்றி அறுபது நாள் ஃப்ரீயாக இருக்காரு சார்.
சார், உங்க ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு எதாவது?
இல்லை சார், கருத்து வேறுபாடுலாம் இல்லை, படைப்புக்கு எனக்கு ஒத்து வரல, அதனால நான் நிற்கிறேன் சார்.
சார், இந்த விஷயத்தை வந்து தெரிவிச்சீங்களா சூழ்நிலை?
இன்னும் தெரிவிக்கல சார்.
எத்தனை சதவீதம்?
சார் படப்பிடிப்பு ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிருக்கு சார்.
சார், ஒரு கதாநாயகனே இல்லாம முப்பத்தைந்து சதவீதம் முடிச்சிருக்கேன்றீங்க.
ஆமாம் சார்.
அது எதை என்ன நம்பிக்கை, எந்த அடிப்படையில் இருக்கீங்க சார்?
சார் நீங்கள் வந்து ஒரு படத்தோட ஒன்லைன் ஆர்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பொதுவாக கேட்டீங்க நீங்கள், அதில் கதாநாயகனோட பங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் தான் வரும். அடுத்து ஹீரோ போர்ஷன் இருக்குது, வில்லன் போர்ஷன் இருக்குது, தனிப்பட்ட சீன்ஸ் இருக்குது, எல்லாமே கலந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகன் போர்ஷனே ஒன்லைன் ஆர்டரில் இவ்வளோ தான் வருது சார். அறுபத்தஞ்சு சதவீதம் தான் வரும் சார்.
அந்த மீடியாக்கள் நடித்தவர்கள் யார் யார் சார்?
சார் அதான் பதினஞ்சாம் தேதி உங்களுக்கு வந்து படத்தோட நியூ லுக் வெளியிடுறேன். அதில் அதை ஃபுல்லாக வருது சார். நியூ லுக்கில் வராங்க சார் எல்லாருமே.
சார், இப்போ ttf vasan வந்து இப்போ ஒரு புது படம் பண்ணிருக்காரு, சரிங்களா?
ஆமாம் சார்.
அதுல நல்லா போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா வந்து என்னன்னா உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அவர் சரியா பண்றது இல்லை, டேட் வந்து கரெக்டான விஷயம் பண்ண மாட்டாரு, ஆஹ் ஒரு ப்ரொடக்ஷனா கரெக்டா ஒரு விஷயம் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க.
ஆ ஆமாம் சார்.
அது அவரோட கருத்து சார்.
அதான் சார், இக்கரைக்கே அக்கறை பச்சை. அங்கே இருக்கவங்க இது இப்படி சொல்லுவாங்க, இங்கே இருக்கவங்க அப்படி சொல்லுவாங்க, அவ்வளோதான் சார். சாதாரண விஷயம்.
இல்ல, அவர் வந்து ஸ்பெசிஃபிக்காவே உங்களை தான் குற்றம் சாட்டுறாங்க.
ம் ம்
நீங்க வந்து சொல்றீங்க மாத்தி மாத்தி சொல்றீங்க. அவர் அவருக்கு டேட் கொடுத்தாலும் உங்களால எடுக்க முடியும்னு தான் சொல்ல வர்றாங்க.
இல்லை சார், நம்ம என்னன்னா இந்த படத்துக்காக கூட இருக்கணும்னு சொல்லி வாழணும்னு சொல்லி பார்க்குறோம். திடீர்னு வந்து ரெண்டு நாள் நெக்ஸ்ட்டு, மூணு நாள் நெக்ஸ்ட்டு, அது போல் நம்மளால முடியாது சார். இது நம்ம கூட தான் இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம் சார். அதுதான் சார் காரணம்.
சார், டைட்டில் மாற்றப்படுமா இல்லை?
இது ஒரு வாழ்வியலான படம். நான் வந்து ஜெயிக்கணும்னு சொல்லி போராடுறேன். ஏற்கனவே ஒரு படம் எடுத்து தோத்துட்டு இது லைஃப்னு சொல்லி நான் உட்காந்துருக்கிறேன். நான் சும்மா டைம் பாஸ் ஆள் கிடைச்சான்னு சொல்லிட்டு வச்சு எல்லாம் எடுத்துட முடியாது சார்.
சார், இந்த கொஸ்டின் நான் முன்னாடி கேட்டிருக்கோம், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஆஹ் நம்ம கார்த்தி படம் ஒண்ணுல சார், கார்த்தி படம் கேட்டிருக்கோம்.
கவி கொஞ்சம் தண்ணி கொடுப்பா கவி. ம்
நாங்க கேட்டிருந்தா என்னன்னா, அவர் வந்து ஒரு இன்ஃபுளுயன்சர், சரி, பைக் ரேசர். ஸோ அப்போ வந்து சார் இவரால் வந்து கரெக்டான விஷயம் வந்து டோட்டலாக உங்களுக்கு டேட் கொடுக்க முடியாது. அது நான் தான் கேட்டேன், சரிங்களா? டேட் கொடுக்க முடியாது, நீங்க எப்படி சார் அலோவ் பண்றீங்கன்னு நான் கேட்டேன்.
ஆமாம்
நீங்க என்ன சொன்னீங்க, அவருக்கு என்ன கம்ஃபர்டா இஷ்யூ இருக்கோ அதை தான் நான் வந்து பண்ண போறேன்னு நீங்க சொன்னீங்க.
சார். ரோன் தண்ணி மட்டும். Sorry sir. ம்
அவர் டேட் என்ன கம்ஃபர்டா இருக்கோ அதான் நான் பண்ண போறேன், நான் தனியா ஸ்பெசிஃபிக்கா டேட்ல எடுத்துக்க மாட்டேன், அவர் எப்போ கொடுக்குறாரு நான் பண்ணிக்கிறேன்.
ஆமாம் சார். ம்
நீங்க இப்போ என்னன்னு சொல்றீங்கன்னா அவர் கொடுக்க மாட்டாரு அப்படி விஷயம் வருது.
ஆ ஆமாம் சார்.
ஏன்
ஆமாம் சார். சூழ்நிலைக்கு தகுந்த போல நம்ம அப்படி தான் பண்ண முடியும் சார். நான் பெர்மனெண்ட்டாக இது முடிக்க ஒரே சின்னதுக்கு ஓட்டு போட்டதில்லை. அந்தந்த சூழ்நிலைக்கு யார் யாரெல்லாம் கண்ணுக்கு பெட்டர்மெண்ட்டாக தெரியாதோ அவங்களுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கேன். அது போல தான் இது ஒரு ரீசன் சார்.
சார், இந்த Manjal Veeran கதை வந்து பாத்தீங்கன்னா T T F வாசனுக்காகவே எழுதின கதை அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
ஆமாம் சார்.
அதனாலதான் அவர் வந்து கமிட் ஆனார்.
ஆமாம் சார்.
இப்ப அவர்கிட்ட அவர் படத்துல இருந்து நீக்கினதை இன்னும் அவர்கிட்டயே தெரிவிக்கல அப்படிங்கிறப்போ பத்திரிகை மற்றும் ஊ- ஊடகங்கள் கிட்ட இவ்வளவு இதா சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம்.
எந்த பிரச்சனையுமே இல்லாம அவர் அவர்கிட்ட இதை கன்வே பண்ணாம எங்ககிட்ட சொல்றதுக்கு காரணம் என்ன?
என்னென்னா சார், இது வந்து வெளில மக்கள்கிட்ட போகணும். அடுத்த கதாநாயகனை அறிமுகப்படுத்த போகிறேன். அந்த ஒரு காரணத்துக்காக தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் சார் நான்.
இது வரைக்கும் இந்த படத்தோட கதாநாயகி பத்தி எந்த அப்டேட்டுமே வரல.
ஆமாம் சார். அதுதான் ஒரு பதினஞ்சாம் தேதி நியூ லுக்கில் எல்லாத்தையும் நான் அப்டேட் பண்ணுறேன் சார்.
சார், டைட்டில் மாற்றப்படுமா இதே டைட்டில் தான்?
இதே டைட்டில் தான் சார். என்னைக்கு இருந்தாலும் Manjal Veeran தான் சார். கதாநாயகன் எத்தனை பேர் ஒன்றும் மாற்றப்படுவாங்க, டைட்டில் மாறாது சார். Manjal Veeran.
Sir?
ஓ, ஒண்ணும் மாற்றம் என்ன இருக்கா சார்? அந்த மாதிரி கதாநாயகன் மாற்றம்.
இல்லை இல்லை சார், அடுத்த வாட்டி.
சார்
இரநூத்தி தொண்ணூத்தொன்பது கிலோமீட்டர் வேகத்துல பைக் பாக்கணும்னு சொல்றீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இப்ப எடுத்திருக்கிற ஹீரோவே பைக் ரைடரா இல்ல எப்படி?
இல்லை சார், இப்போ இருக்கிற ஹீரோ வந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகம் தான் பைக் ஓட்டுவார் சார்.
அவர் பைக் ரேசரா சார்?
இல்லை சார், அவர் சைக்கிள் மட்டும் தான் சார்.
ஏன்னா நீங்க வந்து ஒரு இன்ஃபுளுசர் தான் வந்து மேக்ஸிமம் பார்ப்பீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
எப்பவுமே அவர் தான் பார்ப்பீங்க. அப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை சார், இப்போ செலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு புது ஹீரோ யாருன்னு சொல்லிட்டு. அதில் ஒரு தம்பியும் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வச்சுருக்கிறேன். அவர் நம்ம சொன்ன சொல்லுக்கு கேட்கக்கூடிய ஒரு தம்பி, பேச்சு கோட்டை தாண்ட மாட்டார். ஏற்கனவே ஒரு படம் நடிச்சிருக்கிறார், அவரும் ப்ரிஃபரன்ஸில் இருக்கார் சார்.
சார், இதே மாதிரி தான் சார் சொன்னீங்க அன்னைக்கு.
ஆமாம் சார்.
சார், இவரும் கேன்சல் ஆயிட்டாருன்னா நீங்களே நடிச்சதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
சரி சார், இப்போ
இயற்கையை முடிவு பண்ணு சார்.
சார், இப்ப சார் வீடியோ பாக்குறாரு, பார்த்து சார் திரும்ப நாங்க நடிக்க சொன்னா ஏத்துக்குவீங்களா அவரை?
என்னங்க சார், இன்னொரு வாட்டி சொல்லுங்கள் சார்.
இந்த வீடியோ பாக்குறாரு, திரும்ப நாங்க நடிக்க சொன்னா ஏத்துக்குவீங்களா படத்துல?
ஆ இல்லை சார், அடுத்த ஃபியூச்சரில் ஒன்றா பார்க்கலாம் சார். அவர் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு வரட்டும் சார் சினிமான்னு சொல்லிட்டு.
சார், மதுரமுத்து காத்திருப்பு கலையெல்லாம் நடிக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னு போட்டிருந்தீங்க.
ஆமாம் சார்.
இப்போ அவங்க மறுபடியும் நடிக்கிறாங்களா?
யார் சார் சொன்னா? நான் சொல்லலையே சார்.
நீங்க ஒரு இதுல சொல்லியிருந்தீங்க,
நான் சொல்லவே இல்லை சார். நீங்களா சும்மா கிசு கிசு எங்கன்னா நடுப்பக்கத்தில் படிச்சு வந்து கேட்குறீங்க. என் வாயில நான் சொல்லவே இல்லை.
காத்திருப்புல நடிக்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்களே.
இல்லை சார், அதெல்லாம் நீங்கள் எங்கன்னா கிசு கிசு சும்மா ட்ரோல் எங்கன்னா பார்த்துட்டு வந்து சொல்லிருப்பீங்க. நீங்கள் முக்கியமான செய்தியை பார்க்கறதில்லன்னு நினைக்கிறேன், ட்ரோலை பார்த்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். என் வாயில சொல்லலை இல்லையா? ம்.
சார், நெக்ஸ்ட்
சும்மா ஜாலி கேட்குறீங்க. அவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்சர் எல்லாருமே TTF Vasan எதிர்பார்க்குறாங்க. TTF Vasanே நான் வேணாம்னு சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னா இப்போ அதை விட பெட்டர்மெண்ட்டை யாரை கொண்டு வரும்னு நினச்சி பாருங்க. ம். அதை விட ஒரு உயரமான ஒருவரை தான் கொண்டு வருவேன், கீழே தாழ்ந்து போயிட மாட்டேன்.
அவங்க சூஸ் பண்ண ஒரு கதாநாயகி இந்த படத்துல வைக்காதனால ஏதாவது பிரச்சனை வந்துச்சா?
ஆ அதெல்லாம் இல்லை சார். அதெல்லாம் எனக்கு அந்த போர்ஷனே நடக்கல, எப்படி அவர் கூட கதாநாயகி நடிச்சிருக்க முடியும்? ம். அதுக்கு இதுக்கு காரணம் இல்லை சார்.
படத்தோட டைட்டில் மஞ்சள் வீரன் சார்.
Manjal Veeran தான் சார்.
அந்த மஞ்சள் வீரனோட ப்ரொடியூசர் வந்து அவங்களோட எக்ஸ், சரிங்களா?
ம்.
இப்போ வந்து அதே டைட்டில் தான் வைப்பேன்றீங்க. இப்போ இந்த ப்ரொடியூசர் வந்து கடைசி நேரத்துல வந்து இந்த டைட்டில் பிரச்சனை வருது, கதை பிரச்சனை வருது.
சார் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. கம்பெனி என் கம்பெனி, நான் ஏற்கனவே படம் பண்ணுவேன், the budget film company. N company பேர் தான் டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கேன். அதாவது டைட்டில் பிரச்சனை வராது சார். என் பேரில் தான் இருக்குது சார் டைட்டில். நான் producer with director, producer council member.
ப்ரொடியூசர்னா
அது டைட்டில் என் பேரில் இருக்குது, அதனால் எந்த பிரச்சனையும் வராது சார்.
இந்த படம் ஒரு பார்ட்டு தானே இல்ல பார்ட் டூ அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ஒரு பார்ட்டு முடியறதுக்கே இவ்வளோ பாடுபடுறேன், நான் ஒரு பார்ட்டு போதும் சார்.
சார், கடைசி வரைக்கும் என்ன பண்றது சொல்லவே மாட்டீங்களா?
பட்ஜெட்டுங்களா சார்?
என்ன பண்றது சொல்லவே மாட்டீங்களா?
சார் பிரச்சனை சூழ்நிலை ஒத்து வரல சார். நான் என் கூடயே ஃபுல்லாகவே நெருக்கமாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். என் கூடயே ட்ராவல் பண்ண ஆசைப்பட்றேன் சார், கூடயே இருந்து. ஏன்னா எனக்கு இது லைஃப் சார். எனக்கு எனக்கு வேற சினிமா தவிர வேற சிந்தனையே இல்லை சார். ஏற்கனவே ஒரு படம் நான் ஜெயிச்சே கிடையாது சார். தோத்துட்டு பல கோடி பணத்தை சினிமாவில் நான் விட்டோம் சார். திருவிழா போகணும்னு ஒரு தோல்வி படத்தை கொடுத்தவங்க சார் நான்.
சார், இப்ப நீங்க Manjal Veeran படம் வந்து
ஐயா.
அதான் கேக்குறேன் இப்ப இப்ப வந்து அவர் வந்து தமிழ்நாட்டுல பைக் ஓட்டக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டாங்க, லைசன்ஸ் கேன்சல் பண்ணிட்டாங்க.
ம்.
so அதனாலதான் வந்து நீங்க வந்து படத்தை வந்து நிப்பாட்டிட்டு, ஏன்னா பைக் ஓட்டுனா கண்டிப்பா வந்து நீங்க தான் ரெஸ்பான்சிபிள்.
Okay sir. ம்.
ஸோ அரசாங்கத்துக்கு நீங்க தான் பதில் சொல்லணும்.
ம்.
அவர் வந்து இன்டர்நேஷனல் லைசன்ஸ் வாங்கி நான் ஓட்டிக்கிறேன்றாரு.
ஆ.
இப்ப இந்த இடத்துல தமிழ்நாட்டை நீங்க ஷூட் பண்ணும்போது இந்த பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு தான் டோட்டலா அவர் அவாய்ட் பண்ணிட்டீங்களா
இல்லை, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை சார். சினிமாவில் வந்து பைக் ஓட்டலாம் லைசன்ஸ் கொடுத்தா கூட சினிமாவில் ஓட்டலாம் சார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். சினிமாவில் நம்ம என்ன வேணா பண்ணலாம் சார்.
சார்? அது என்னன்னா அவங்களோட ஃபேன்ஸ் இளைஞர் பட்டாளருக்கு வந்து அவர் பைக் ஓட்டுறது தான் பிடிக்கும்.
ஆமாம் சார்.
ஸோ அவங்க நீங்க லைசன்ஸே கேன்சல் பண்ணிட்டாங்க.
Okay sir.
So அதனால வந்து நீங்க வந்து மேக்ஸிமம் வந்து இவர் படம் போட்ட ஆயிரம் பேர் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நீங்க டோட்டலா எல்லாத்தையும் முடிச்சு விட்டீங்களா?
இல்லை சார், பைக் லைசன்ஸ் கேன்சல் பண்ணி ஒரு வருஷம் ஆகுது. போன வருஷம் செப்டம்பர் தான் கேன்சல் பண்ணாங்க. அதையே நான் வந்து இப்போ வந்து இவரை படத்தை வந்து நீக்கிறேன். அப்பெல்லாம் நீக்கிருக்கணும், அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை சார்.
சார், உங்க பிரிவுக்கு அவங்க காதலி சோயா ஒரு காரணமா சார்?
இது போல கேள்விக்கு பதில் சொன்னால் தண்ணி குடிச்சு தான் வரணும். என்னங்க சார்?
சோயா ஒரு காரணமா சார் உங்க பிரிவுக்கு?
ஏ அதெல்லாம் கிடையாது சார். அவங்க யாருன்னே தெரியாது சார்.
அவங்களும் ஒரு இயக்குனர், இயக்குனர் சொல்லிட்டு இருக்காங்க.
அவங்க யாருன்னு தெரியாது. அவங்க நான் பார்த்தது கூட இல்லை சார்.
சார், இந்த முடிவு வந்து நீங்களா எடுத்த முடிவா? ப்ரொடக்ஷன் சைடு என்ன சொன்னாங்க இதை பத்தி?
ப்ரொடக்ஷன் சைடு டீமு சார் என்னோட பார்ட்னரு, அவரும் சேர்ந்து எல்லாருமே எடுத்து சேர்ந்து எடுத்த முடிவு சார். என்னோட பார்ட்னரு சார் இந்த படைப்பை வெளில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் சேர்ந்து எடுத்த முடிவு சார். அவ்வளோ ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு பண்ணுறோம் சார் நாங்கள்.
உங்களால லாஸ் ஆயிருக்கு, நடவடிக்கை எடுக்க போறீங்க?
சார் என்னங்க சார் புரியல சார்.
படம் எடுத்து உங்களுக்கு லாஸ் ஆயிருக்குல்ல, அது என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
எந்த எந்த படம் சார்?
போறீங்களா என்ன கேக்குறாரு.
Manjal Veeran sir? Manjal Veeran ஒன்றும் பெரிய ஒன்றும் லாஸ்லாம் கிடையாது சார். படம் ரிலீஸ் ஆனால் தான் சார் ரிசல்ட்டே ஒரு லாஸ்ன்றது.
ஷூட்டிங்ல இருக்குமா?
அதுதான் சார்.
இல்ல, ஹீரோ போர்ஷன் முடியும்.
இன்னும் ஹீரோ போர்ஷன் ஒன்றும் வரலையே, எங்களுக்கு ஒன்றும் லாஸ் கிடையாது. ஹீரோ போர்ஷன் தவிர மற்ற போர்ஷன் எடுத்துட்டேன். இப்போ யார் ஹீரோவோ அப்படியே அப்படியே இது பண்ணிக்க வேண்டியதுதான், உள்ள ஒட்டிக்க வேண்டியதுதான். ஒன்றும் லாஸே கிடையாது சார்.
சார், நீங்க சொல்றத பார்த்தா ஒரே ஒரு சந்தேகம் வருது. என்ன காரணம்னா, நீங்க படத்துல முப்பத்தஞ்சு சதவீதம் ஹீரோ இல்லாம எடுத்துட்டு நீங்க ஒரு படத்தை வந்து ஃபர்ஸ்ட் பூஜை போட்டுன்னு ஹீரோட பார்ட்னர்ஷிப் பண்ண, பட் இது வரைக்கும் ஹீரோவே ஷூட் பண்ணனா ஆரம்பத்துல இருந்தே உங்களுக்கும் டிடிஎஃப்க்கும் பிரச்சனை வ- இருக்கா?
கேளுங்க சார். ஆ இல்லை சார், என்னன்னா நாங்கள் ஆரம்பத்திலே பிளான் பண்ணது மற்ற ஆர்டிஸ்ட்லாம் நடிக்கும்போது தம்பி வேடிக்கை பார்க்கட்டும், அதுக்கப்புறம் அதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்த பிறகு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நீங்கள் வாங்கன்னு சொல்லி பிளான் பண்ணி தான் பண்ணது சார்.
ஆனா அந்த ஹோட்டலை வச்சு தம்பியை முன்ன வச்சுதான் வந்து நீங்க வந்து பிரஸ் மீட் வச்சீங்க.
ஆமாம் சார்,
அப்போ மற்ற ஆர்டிஸ்ட்ல யாரும் வச்சு பிரஸ் மீட் பண்ணல.
ஆமாம் சார்.
இதுக்கு என்ன சார் காரணம்?
என்னன்னா சார் வந்து ஒரு ஹைப் ஏற்படுத்தணும். நான் அடுத்து வந்து படத்தோட அடுத்த நியூ லுக் வெளியிடுறேன், அதில் எல்லா ஆர்டிஸ்ட்டும் வராங்க, அப்போ தெரியும் ஓ இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சார் ஹைப் ஏற்படுத்தணும். ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் விட்டுற முடியாது சார்.
என்ன என்ன காரணம்? மிகப்பெரிய காரணமா என்ன? உங்க டூ ஃபோர் ஆக்டிங் முன்ன பின்ன இருந்துச்சா? இல்ல என்ன காரணம்?
யாருங்க சார்? இல்லை நேரம் ரொம்ப ஒன்றா இருக்கிற நேரம் ஒத்துழைக்க முடியல சார். நேரம் அமையல, ஒன்றா தொடர்ந்து பயணிக்கிற நேரம்.
இல்ல ஸ்கிரிப்ட் கரெக்டா சார்?
என்னங்க சார்?
சீன்ஸ் எதுவும் மாத்த சொன்னாரா? கதை மாத்த சொன்னாரா?
அதெல்லாம் கிடையாது சார். அது போல இதுவே கிடையாது சார். தம்பிகிட்ட அந்த அளவுக்கு சுதந்திரம் கொடுத்தாப்புல.
சார் சார் டிடிஎஃப் ஃபேனுக்குலாம் நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
Sir, T T F Vasan sir,
ஏன்னா டிடிஎஃப் ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு இதுல இருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு படம் வருது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த ஃபேன்ஸ் எல்லாம் நீங்க இல்லைன்னு சொல்லும்போது அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
Manjal Veeran நடிக்கிற ஹீரோவை இன்னொரு டிடிஎஃபாக கொண்டாடுங்கன்னு சொல்லுவேன்.
sir T T F Vasan வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல அவங்க ரசிகர்லாம் சேர்ந்து, உங்க ரசிகர்கள் ஃபேன்ஸ்லாம் சேர்ந்து உங்களை த்ரெட்டன் பண்ண மாதிரியும் அடிச்ச மாதிரியும் ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது உண்மையா பொய்யா?
அது போல நான் எதுவும் கேள்விப்படலையே சார்.
இல்ல இல்ல, நீ உங்களுக்கு தெரியும் அந்த இடத்துல வந்து அவர் லேட்டா வந்தாரு, நீங்க வந்து கோவப்பட்டீங்க, ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ஆ
ஆனா வந்து அந்த TTF Vasan ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து உங்க மேல வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியோட வந்து அடிக்க வந்தாங்க, பிரச்சனை பண்ண வந்தாங்க, ஒரு விஷயம் தெ- தெரியும் உங்களுக்கும்.
ஆ நீங்களும் நீங்களும் ஏதோ ஒரு பத்திரிகையில் நடுப்பக்கத்தை படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தம்பி தான் ஒரு நாள் கூட நடிக்கலன்ற, நான் அப்புறம் எப்படி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்திருப்பாங்க?
இப்போ ஒரு நாள் நடிக்கவே இல்லையா சார்?
ஆ தம்பி இதில் ஒரு நாள் கூட தம்பி போர்ஷன் எடுக்கல.
அப்ப வந்து அவர் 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 அப்ப வந்து அவர் வந்து Facebookல அவர் ட்விட்டர்ல போடுறது எல்லாமே பொய்யா சார்?
பொய்லாம் கிடையாது சார். அவர் இன்னொரு படம் நடிச்சிருக்காரு, அந்த படத்தை பத்தி இருக்கலாம் சார். இந்த ஒரு படம் மட்டும் நடிக்கல தம்பி.
படத்துக்கு தம்பியானா சார்?
ஆமா சார். அது எப்படி சார் வந்து உறவுன்றது அப்படியே பலப்படம் சார். கடைசி முடிக்க அன்பு தம்பி தான் TTF Vasan. என்னைக்கும் தம்பியுடனான உறவு தொடரும். படத்துல பிரிஞ்சிருக்கும் அவ்வளவுதான். நிஜ வாழ்க்கையில தம்பியா தொடருவாப்ல சார்.
சார், TTF Vasan சொல்லிட்டே முடிச்சிருக்கலாமே சார், ஏன் சொல்லாம ஃபர்ஸ்ட் வச்சீங்க?
சூழ்நிலைகள் வந்து சொல்ல முடியல சார். சில விஷயங்கள் சொல்ல முடியல சார்.
என்ன சொல்றீங்க சார்?
என்ன சார்
பிரஸ் மீட் வைக்கக்கூடிய காரணம் என்ன?
ப்ரையாரிட்டா மெயின்டைன் பண்ணியிருக்காரு.
இப்போ நீங்க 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 இப்படி பேசுறதுக்கு வந்து ஒரு ஸ்டேட்மெண்டாவே கொடுத்துருக்கலாமே.
பிரஸ் மீட் வைக்கக்கூடிய காரணமும் சார்? ஆமா சார்,
நீங்க TTF Vasan பத்தி பேசுனதுக்கு இது பேசுனதுக்கு உண்மையான நாலு பேருக்கு ஒரு ஸ்டேட்மெண்டாவே கொடுத்துருக்கலாம்.
ஆமா சார், ஆமா சார்,
வரக்கூடிய ப்ரொடியூசருக்கு இப்ப சிம்பு மாதிரி TTF Vasan ஆகக்கூடாது.
கண்டிப்பா சார்.
அந்த அந்த ரீசனால உங்க வரக்கூடிய அப்கமிங் ப்ரொடியூசருக்கு நீங்க ஒரு இவரை வச்சு பண்ணீங்கன்னா இப்படிலாம் ஆகும் இப்படிலாம் ஆகும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும்ல.
இல்ல சார், தம்பி வந்து மத்தவங்க ஹேண்டில் பண்ண முடியும். அவர் இப்போ அடுத்து ரெண்டு படம் நடிச்சு ரிலீஸ் ஆகிற கண்டிஷன்ல இருக்கு. என்னையால முடியல அவ்வளவுதான். அதனால என்னையால முடியலன்றனால மத்தவங்களால முடியலன்னு கிடையாது. அவர் கரண்ட்ல நிறைய படம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ ஒரு படமே ரிலீஸ் ஆக போகுது. அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. நான் எதுவும் தம்பி
தம்பி கிட்ட ஸ்டேட்மெண்ட் ஏதாவது வந்திருக்கா உங்களை பத்தி?
தம்பிட்ட வந்து எதுவும் ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் வரல சார். ஸ்டேட்மெண்ட்லாம் வரல சார், எதுவும் வரல சார்.
சம்பளம் முன்பணம் ஏதாவது கொடுத்துருக்காங்களா?
நீங்க சொ- உங்களால முடியலன்னா உங்களுக்கு நான் உங்க மேல ஒரு நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல வரீங்க.
யாருக்கு சார்? புரியல சார்.
இல்ல, ரெண்டு படம் நீ நீ தான் ஃபர்ஸ்ட் கமிட் பண்ணீங்க, ரெண்டு படம் பண்ணிட்டா இருக்கீங்க.
இல்லை சார், என்ன என்னோட படம் வந்து
அவரால முடியல என்னால முடியலன்னா அப்ப அவருக்கு உங்க மேல நம்பிக்கை இல்லையா?
இல்லை அப்படி இல்லை, இது ஒரு வாழ்வியல் படம். இந்த படத்தை என் கூடயே ட்ராவல் பண்ண சொல்லி ஆசைப்பட்டேன் சார் நான். அதனால தான் சார் ரீசன், மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது சார்.
அப்ப நீங்க சூஸ் பண்ண தப்பா இருக்கா சார்?
ஏன் சார்?
அவரை வந்து சூஸ் பண்ணிக்க கூடாது. தப்பா நீங்க தப்பு பண்ணிட்டீங்க நீங்க ஃபீல் பண்றீங்களா?
ஆ தப்பு பண்ணிட்டேன்னு ஃபீல் பண்ணல சார். நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், நீங்கள் லேட்டாக வந்துட்டீங்க. எல்லாரும் பார்த்து அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து செய்கின்ற திருமணம் தான் இரண்டு மூன்று வருடம் கழித்து டைவர்ஸ்ல போய் நிற்குதுன்னு நான் சொல்லிட்டேன். அப்போ சூஸ் பண்ணது தப்புலாம் கிடையாது. காலப்போக்கில் மன டிராவலிங்கில் கொஞ்சம் இது வருது, இடர்பாடுகள் வருது.
சார், பேமெண்ட் எதுவும் பிரச்சனையா சார்?
டிடிஎஃப்க்கு சார், டிடிஎஃப்
சார், சம்பளம் பிரச்சனையா?
சம்பள பிரச்சனை கிடையாது சார். பணத்தால தம்பி கூட பிரச்சனை வந்ததே கிடையாது சார்.
சார் டிடிஎஃப்க்கு ஒரு சம்பளம் சொல்லியிருந்தீங்க முன் படத்துல.
ஆமாம் சார்.
இப்போ இதே இந்த இப்போ எடுக்க போற ஹீரோக்கும் அதே சம்பளம் தான் சொல்றீங்களா?
அது வந்து மாறுபடும் சார்.
ஏன் சார் டிடிஎஃப்க்கு ஒரு இது, அவங்களுக்கு இப்போ அவங்களுக்கு ஒரு இது?
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு விலை இருக்குல்ல சார், அந்த விலை பிரகாரம் தான் பண்ணுவோம் சார் நம்ம.
TTF Vasan ஏதாவது அட்வான்ஸ் முன்பணம் ஏதாவது கொடுத்துருக்கா? அதை கொடுத்தா வாங்கியிருப்பீங்களா? வாங்கியிருக்கீங்களா?
இல்லை சார், தம்பி வந்து பெருந்தன்மை படம் முடிச்ச பிறகு இந்த படத்துலேருந்து போட்ட காசுலாம் தயாரிப்பாளர் போன பிறகு லாபம் வந்து பிறகு கொடுங்கன்னு சொன்னாப்ல, பெருந்தன்மையாக சொன்னாப்ல சார். எதுவும் எது சார் அது நமக்கு தெரியல.
லாபம் வந்துருமா சார் அவங்க கட்ட படம்?
நான் ஒரு மஞ்சள் வீரனை பற்றி கேட்குறாரு, நீங்கள் கான்சன்ட்ரேஷன் இங்கே செலுத்துங்க. உங்களுக்கு பை சொல்றதாவே நான் தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறேன் சார். பாசிட்டிவாக ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சாலே வெற்றி சார். ஒரே விஷயம் சார், பாசிட்டிவாக தைரியமாக முன்னாடி கால் எடுத்து வைக்க தான் சார் முதல் முதலீடு. பணம் ரெண்டாவது சார். கால் எடுத்து வச்சாலே பாய் ஜெயிச்சிட்டோம் சார்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். மீண்டும் உங்களிடம் சொல்லிக் கொள்கின்றேன், என்னை வெளிச்சம் போட்டு காட்டும் நான் வணங்கும் சூரிய பகவான் பத்திரிகையாளர்களுக்கு மிக்க நன்றிகள். Thank you sir.
Sir, இன்னொரு ஹீரோ நீங்க தான் அது மறைமுக வச்சிருக்கீங்க.
என்னங்க சார்?
இன்னொரு ஹீரோ நீங்க தான் அது சொல்லவே மாட்டீங்களா?
இல்லை சார், வேற ஒரு ஹீரோ இது பண்றாரு. அதான் இன்னொரு பையனை நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். யாருன்றது அக்டோபர் பதினஞ்சாம் தேதி இதே இடத்துல அந்த கதாநாயகனோட இங்க பக்கத்துல உட்காந்துருப்பாரு. உங்கள்கிட்ட நான் அறிமுகப்படுத்துறேன் சார். கண்டிப்பா வருகின்ற அக்டோபர் பதினஞ்சு Manjal Veeran படத்தின் புதிய கதாநாயகனை இதே இடத்துல நான் அறிமுகப்படுத்துவேன் சார். மகிழ்ச்சிகள், மகிழ்ச்சி.